பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்ட வரலாறு தெரியுமா? மாணிக்கவாசகர் குதிரை வாங்க வைத்திருந்த பணத்தில் திருப்பெருந்துறையில் மிகப்பெரிய ஆலயத்தை சிவபெருமானுக்காக எழுப்புகிறார். இதை அறிந்த அரிமர்த்தன பாண்டியன் மாணிக்கவாசகரை பிடித்து சிறையில் அடைக்கிறார். கோபம் கொண்ட இறைவன் நரிகளை பிடித்து பரிகளாக்கி மன்னனிடம் ஒப்படைக்கிறார். இரவிலே குதிரைகள் அனைத்துமே நரிகளாகி ஊளையிட்டு ஓடிவிடுகிறது. இதை அறிந்த மன்னனுக்கு கோபம் கொண்டு மாணிக்கவாசகரை பிடித்து வைகை ஆற்றினுடைய சுடு மணலில் நிற்க வைக்கிறார். இறைவன் பொறுப்பாரா? இறைவன் கோபம் கொண்டு வைகை ஆற்றிலுடைய வெள்ளத்தை ஏற்படுத்துகிறார். வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. எவ்வளவு அடைத்தும் அதை அடைக்க முடியவில்லை. உடனே மன்னன் வீட்டிற்கு ஒருவர் வந்து கரையை அடைக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவிடுகிறான். வீட்டுல வசதியானவங்க எல்லாருமே கூலிக்கு ஆள் வைத்து கூட அடைக்கிறாங்க. அவ்வூர்ல வந்திங்க கூடிய ஒரு மூதாட்டி பிட்டு அப்படிங்கக்கூடிய உணவு பண்டத்தை வித்து தன்னுடைய வாழ்க்கையை போக்கக்கூடியவ. தன் பிட்டுங்கிற உணவு பண்டத்தை செய்து முதல்ல இறைவனுக்கு படைத்துட்டு தான் அதை வியாபாரமே செய்வாங்களாம். அப்படி ஒரு சிறந்த சிவபக்தி. அந்த சிவபக்திக்கு அருள்வதற்காகவும் இறைவன் வந்தியுடைய வீட்டு வாசல்ல நின்னு கூலிக்கு ஆள் வேணுமா அப்படின்னு கூவுகிறார். உடனே வந்தியும் இறைவனை அழைத்து கூலிக்கு பதிலாக நான் இந்த பிட்டுங்கிற உணவு பண்டத்தை தர்றேன், எனக்கு பதிலாக நீங்க கரையை அடைக்க போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இவரும் மண்வெட்டியை எடுத்துட்டு இறைவனும் கரையை அடைக்க போகிறாரு. ஆனா ஒரு சட்டி மண்ணை போட்டுட்டு ஒரு கரையோரமா மர நிழல்ல வந்து படுத்து தூங்கிடுறாரு. இதை கண்ட காவலர்கள் எல்லாருமே காவலர்கள் மன்னனிடம் புகார் அளிக்கிறாங்க. உடனே மன்னன் ஒரு பிரம்பை எடுத்து ஓங்கி இறைவனுடைய முதுகுல அடிக்கிறார். அந்த அடி அன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை உயிர்கள் உடம்புலையுமே பட்டிருக்கு. மன்னனுடைய முதற்கொண்டு மாணிக்கவாசகர் வந்தி முதுகுலையுமே இந்த அடி விழுந்திருக்கு. அப்பதான் மன்னன் வந்தது இறைவன் அப்படிங்கிறதும் மாணிக்க வாசகருக்கு தான் கொடுத்த தண்டனைக்கு தான் இந்த திருவிளையாடல் அப்படிங்கிறதையும் உணர்ந்து பாண்டிய மன்னன் மன்னிப்பு வேண்டுகிறார் காலில் விழுந்து. இறைவன் அரிமர்த்தன பாண்டியனுக்கு அருள் செய்துவிட்டு சிவபக்தியான வந்தியை சிவலோகத்துக்கு அழைத்துட்டு போயிருக்கிறார்.